இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்குல உ- உளுந்த வடை செய்கிற மாதிரி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. தட்டி அதில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தடவுனா கூட தடவிக்கோங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஸ்வீட்டான டிஷ்ஷு தான். இந்த ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்கு பேர் பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சர்க்கரை இருக்கிறதுன்னு. ஸோ அதனால் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதில் நம்ம வேறு இதை இந்த டிஷ்ஷை வந்து பாகில் வேற முழுக்கி எடுக்க போகிறோமா, அதனால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா மலேசியன் டிஷ்ஷு தான். ஸோ அதை தான் நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ பாருங்கள், நம்ம ஏற்கனவே எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். உளுந்த வடை மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி பொரிச்சு வச்சுக்கிறோம் அதில். ஸோ நல்லா பொரிக்க வைக்கணும். இது ஆனால் ரொம்ப ஈஸியான டிஷ் தான், யார் வேணால் செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கை வந்து நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் மசிச்சு வைக்க போகிறோம். மசிச்சு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கப் மைதா மாவு ஆட் பண்ணிவிட்டு இப்போ இப்போ என்ன பண்ணிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பாகு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சர்க்கரை பாகையும் கொஞ்சம் தண்ணி, சர்க்கரையும் தண்ணியும் ஊற்றி வேக வச்சிட்ருக்கோம். ஸோ அந்த அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த சர்க்கரை பாகுல விட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்றது தான். ஸோ இப்போ நல்லா நான் அந்த இதில் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ சர்க்கரை பாகுல போடுறேன். ஸோ நான் பொரிச்சது எல்லாமே இதில் நான் போடுறேன். இப்போ சர்க்கரை பாகில் போட்டோன்னே எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட்னஸ் நல்லா வரத்துக்காக. நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே டெய்லி செஞ்சு சாப்பிடணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். குழந்தைங்க வீட்டில் யாராக இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்த வடை மாதிரி இருக்கும் லைட்டாக. ஸோ நல்லா சர்க்கரை பாகுல வச்சு ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு அந்த சர்க்கரை பாகுல போட்டு எடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் நேரம் ஆகும் டைமிங்கு. நீங்கள் ஈஸியான டிஷ்ஷு தான் இது ரொம்ப செய்யறதுக்கு. ஸோ சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து நல்லா மசிச்சு எடுத்து எண்ணெயில் பொரிச்சிட்டு அப்புறமேட்டு சர்க்கரை பாகுல போட்டு எடுத்துட்டு இன்னொரு வாட்டி போட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் என்ன, ரெடி டு ஈட்டு தான். இதோ பாருங்க, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குங்க இந்த டிஷ். ஆனால்.
இதுக்கு நீங்கள் காரத்துக்கு வந்து மிளகா வேணும்னாலும் மிளகா போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த மசிச்சு வச்சோம்ல, அப்பயே வந்து நீங்கள் மிளகு மிளகா போடுறதா போட்டுக்கோங்க. நான் அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், உப்பும் அதிலே போட்டுக்கோங்க. அப்போ மிளகா வேணாலும் மிளகா போட்டுக்கோங்க. இல்லை பச்சை மிளகா சீவி அந்த மசிச்சு வைக்கிறோம்ல நம்ம சக்கரவள்ளி கிழங்குல, அப்போ வேணாலும் அப்பயே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, ஏன்னா காரத்துக்கு சிவப்பு மிளகா, உங்களுக்கு எது தேவைப்படுதோ, உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்குமோ அதை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. எதுக்குன்னா காரத்துக்காக. ஸோ இப்போ எல்லாம் ஃபைனல் டிஷ்ஷு. ஸோ இதான் அது. So thank you for வாட்சிங் this video.